திரு சாவி அவர்கள் எழுதிய இலவச பிரயாணம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை, ரொம்ப குட்டி கதை. அதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? அன்று நான் பெங்களூருக்கு போவதற்காக ஸ்டேஷனுக்கு போய் ரயில் ஏற போனேன். கூட்டம் சொல்ல முடியாமல் இருந்தது. எள்ளு போட்டால் அது கீழே விழாது. யார் தோளிலாவது தொத்திக் கொண்டுதான் நிற்கும். அப்படி தொத்திக் கொண்டு நிற்கிறதா என்று பார்க்க நான் அன்று கையோடு எள் எடுத்துக்கொண்டு போகவில்லை. எனவே அதற்கு பதிலாக நானே ஒருவருடைய தோளில் தொத்திக் கொண்டு நின்றேன். பெங்களூர் பேசஞ்சர் சென்ட்ரல் ஸ்டேஷனை விட்டு சாவதானமாக கிளம்பியது. ரயில் சிறிது நேரத்துக்கெல்லாம் அதிவேகமாக போக ஆரம்பித்தது. நான் நின்று கொண்டிருந்த வண்டியில் ஒரு முரட்டு ஆசாமி காலை நீட்டிக்கொண்டு ஒரு பெரிய படுக்கையை பக்கத்தில் பரப்பிவிட்டு உட்கார்ந்திருந்தான். கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாத மனிதன். படுக்கையோடு விட்டானா? அதற்கு பக்கத்தில் ஒரு பெரிய பெட்டி, அதன் பக்கத்தில் ஒரு கூஜா, விசிறி இவைகளையெல்லாம் வைத்திருந்தான். கிட்டத்தட்ட 4 பேர் உட்காரக்கூடிய இடத்தில் இதையெல்லாம் போட்டு அடைத்து வைத்திருந்தான் என்றால் வண்டியில் இருப்பவர்களுக்கு கோபம் வருமா வராதா? பெட்டியில் இருந்தவர்களுக்கு கோபம் மூக்குக்கு மேல் வந்தது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. பயங்காளிகள். அந்த முரட்டு ஆசாமி மீசையை வைத்துக் கொண்டு பார்வைக்கு மிகவும் பயங்கரமாக இருந்ததுதான் அவர்கள் எல்லாம் பயந்ததற்கு காரணம். இவர்கள் ஆண் பிள்ளைகளாம். சாவி எழுதிய இலவச பிரயாணம் சிறுகதை முற்றும். இந்த கதை 1960களில் வெளியான ஒரு சிறுகதை.